இன்னைக்கு என்ன தமிழ் மொழியை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு செஞ்சிருக்கீங்கிற கேள்வியை நம்ம முன்னாடி எடுத்து வைக்கிறாங்கல்ல. இந்த பட்ஜெட் பள்ளி கல்வித்துறைக்கு மட்டும் நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாயை தமிழக அரசு ஒதுக்கி இருக்குன்னா, இந்த பிள்ளைகளுக்கு தமிழை கொண்டு போய் சேர்ப்பதில், கல்வியை கொண்டு போய் சேர்ப்பதில் இந்த அரசு எவ்வளவு தீவிரமா செயல்படுதுங்கிறத நம்ம ரொம்ப கவனிச்சு பார்க்க வேண்டியது. எல்லாருக்கும் எல்லாமும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கோட்டை எடுத்துக்கிட்டு, ஒரு வார்த்தை எடுத்துக்கிட்டு யாரும் எங்க கிட்ட இருந்து தப்பிச்சிட முடியாது, எல்லாரும் முன்னேறியே ஆக வேண்டும் அப்படின்னு உங்களை உந்தி முன்னேற்றத்தின் பாதையில் தள்ளுகிற எல்லோருக்கும் பெய்கிற மழையாக இருக்கிற முதல்வருக்கு எனது அன்பு நிறைந்த நன்றி.
பண்பாட்டை காப்பாற்ற வேண்டும் என்றால் மொழியை காப்பாற்ற வேண்டும். அப்ப அந்த மொழிக்காக என்ன செய்ய வேண்டும்? தமிழின் மறை என்பது திருக்குறள். ஏற்கனவே பைபிளுக்கு அடுத்தபடியாக மொழிபெயர்ப்பு செய்யப்பட்ட நூல் திருக்குறள். இன்றைக்கு ஐநா அங்கீகரித்த மற்ற நாற்பத்தி ஐந்து மொழிகளில் திருக்குறளை மொழிபெயர்ப்பு செய்ய வேண்டும் என்பதற்காக உதவித்தொகை வழங்கப்பட்டிருக்கின்றது.
திராவிட இயக்கங்கள் எப்போதும் ஆன்மீகவாதிகளுக்கு எதிரானவர்கள் என்பார்கள். அப்படி ஒரு திராவிட இயக்கம் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இரண்டாயிரத்தி எழுநூறு ஆலயங்களுக்கு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறது. இவர்களா வந்து ஆன்மீகத்துக்கு எதிரானவர்கள். இன்றைக்கு மும்மொழி மொழிகையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் உங்களுக்கான நிதியை தர முடியாது என்று சொல்லும் போது கூட சளைக்காமல் ஒரு தலைவன் சொல்கிறான், தந்தா தா தராட்டியும் போ, என் மக்கள் இருக்கிறார்கள், என் மக்கள் இருக்கிறார்கள். இந்த மண்ணுக்கு என்ன தேவை என்பதை நாங்கள் தீர்மானிக்கிறோம். அந்த தீர்மானத்தை ஒருபோதும் உங்களுக்கு கூட மாட்டோம்.
இது தாய்நாடு, தமிழ்நாடு. இங்க தமிழ் தான் முதல், அதுக்கப்புறம் தான் மற்ற மொழிகள்லாம். ஆங்கிலமாக இருக்கட்டும், கன்னடமாக இருக்கட்டும், மலையாளமாக இருக்கட்டும், தெலுங்கா இருக்கட்டும், இந்தியா இருக்கட்டும், உருதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி. ஆனால் இன்றைக்கு மற்ற எதிர்கட்சிகளெல்லாம் இப்போ என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா, இருபத்தாறில் வரட்டும், தேர்தல் இருக்கிறது, நாங்கள் பார்த்து விடுவோம் என்று சொல்கிறார்கள். நான் இது ஒரு பொதுமக்களாக ஒருத்தனாக சொல்கிறேன், நீங்கள் அடுத்த தடவை எதிர்கட்சியாக கூட வர முடியாது. தமிழகத்தை தலை சிறந்த மாநிலமாக நிச்சயமாக நம்முடைய தளபதி அவர்கள் உருவாக்குவார்.
இதுவரை நடந்திராத வரலாற்று சாதனை.
எந்த சுபமுகூர்த்தம் வந்தாலும் கல்யாண திருமணங்கள் நடைபெறுவதைப் போல, தனி மனித குடும்பங்களில் திருமணம் நடைபெறுவதைப் போல திருக்கோவிலின் குடமுழுக்கு விழா நடைபெறாத நாளே இல்லை. இளையான்குடி மாறநாயனார் ஒரு அடியவர், எல்லாருக்கும் சோறு போட்டார். வறுமை வந்துச்சு, விதை நெல்லை எடுத்து சோறு போட்டார். அப்படிப்பட்ட அடியவர்களின் இல்லங்களைப் போல கோவில்களை மாற்றியவர் சேகர் பாபு. அப்பா என்று உங்களை அழைத்துக் கொள்ளலாமா என்று தன் சொந்த தந்தையை ஒரு தொண்டனாயிருந்து கேட்டார் நம் ஸ்டாலின் அவர்கள். இன்று கோடிக்கணக்கான கல்லூரி குழந்தைகள், கல்வி பயிலுகிற ஏழை மாணவர்கள் அப்பா அப்பா என்று அன்பாக அழைக்கப்படுகிற ஒரே முதல்வராக நம் மனிதநேய மக்கள் முதல்வர் விளங்கிக் கொண்டிருக்கிறார்.